இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
ஜிங் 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 டும் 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 தனனனா லா லா லா. ஜிங் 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 டும் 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 தனனனா லா லா லா. வாழ்க்கை ஒரு தொடரோட்டம், தொடர்ந்து ஓடினால் கொண்டாட்டம், இறுதி வரை ஓடினால் பரிசு நிச்சயம், இடறிடாமல் ஓடினால் வெற்றி நிச்சயம். வாழ்க்கை ஒரு தொடரோட்டம், தொடர்ந்து ஓடினால் கொண்டாட்டம், இறுதி வரை ஓடினால் பரிசு நிச்சயம், இடறிடாமல் ஓடினால் வெற்றி நிச்சயம். ஜிங் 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 டும் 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 தனனனா லா லா லா. ஜிங் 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 டும் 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 தனனனா லா லா லா. ஜிங் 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 டும் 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 தனனனா லா லா லா. ஜிங் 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 டும் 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 தனனனா லா லா லா. வாழ்க்கை ஒரு தொடரோட்டம், தொடர்ந்து ஓடினால் கொண்டாட்டம், இறுதி வரை ஓடினால் பரிசு நிச்சயம், இடறிடாமல் ஓடினால் வெற்றி நிச்சயம். வாழ்க்கை ஒரு தொடரோட்டம், தொடர்ந்து ஓடினால் கொண்டாட்டம்.
ஆட்டம் இறுதி வரை ஓடினால் பரிசு நிச்சயம், இடறிடாமல் ஓடினால் வெற்றி நிச்சயம். ஜிங் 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 டும் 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 தானா லா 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 லா. ஜிங் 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 டும் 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 தானா லா லா லா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த இன்னிசை நற்செய்தி என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு தொடர்புகளை செய்த தேவனுக்கு நன்றி சொல்லுகின்றேன். இந்த நிகழ்ச்சி மூலமாக அற்புதம் பெற்றோர், ஆசீர்வாதம் பெற்றோர், சுகம் பெற்றோர் அநேகர். பாருங்கள், மிக அழகாக சிறு பிள்ளைகள் பாடினார்கள், ஆடினார்கள். ஜிங் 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 ஜாங் என்று சொல்லி, டும் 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 என்று சொல்லி மிக அழகாக பாடி ஆடினார்கள். அதைத்தான் சங்கீதம் நூற்று ஐம்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே, ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள், பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள் என்று சொல்லுகின்றார். அதே ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, பெட்டிக்கு முன்பாக சுரமண்டலம் தம்புரு மேளம் வீணை கைத்தாளங்களோடு ஆடி பாடிக்கொண்டு போனார்கள். உடன்படிக்கை பட்டிக்கு முன்பாக ஆடி பாடி இஸ்ரவேல் ஜனங்கள் போனார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை என்பது ஓட்டம். அதைத்தான் யோபு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே பிள்ளைகள் பாடினது போல வாழ்க்கை ஒரு தொடர் ஓட்டம் என்று சொல்லி யோபு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே என் நாட்கள் அஞ்சற்காரர் ஓட்டத்திலும் தீவிரமாயிருக்கிறது என்று சொல்லுகின்றார். தபால்காரர் வேக வேகமாக போய் வீடுகளுக்கு தபாலை பட்டுவாடா செய்வது போல என்னுடைய நாட்கள் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அதே யோபு பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே என் நாட்கள் கொஞ்சமல்லவோ என்று சொல்லுகின்றார். பாருங்கள், என் நாட்கள் கொஞ்சமல்லவோ என்று சொல்லிவிட்டு யோபு பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாய் இருக்கிறான் என்று சொல்லுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய அனுபவத்தை உணர்ந்து யோபு சொல்லுகின்றார். அதே பாருங்கள், பவுலுடைய வாழ்க்கையிலே அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே பவுல் மிக அழகாக சொல்லுகின்றார். ஓட்டத்தை குறித்து, இந்த தொடர் ஓட்டத்தை குறித்து சொல்கின்றார். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அழகாக சொல்லுகின்றார். சந்தோஷத்தோடு ஓட்டத்தை முடிக்க வேண்டும். நான் அநேக ஆண்டுகளாக ஆஸ்பத்திரிக்கு சென்று வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்க பார்க்க தேவன் என்னை உபயோகப்படுத்தினார். கடைசி நேரத்திலே அவள் படுகின்ற பாடு, எப்பா கொடுமையிலும் கொடு அலறுவார்கள். ஆனாலும் பாருங்கள், அதே தான் பவுல் இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டு சொல்லுகின்றார். நல்ல போராட்டம், இந்த உலகத்திலே போராட வேண்டும், ஓட்டத்தை முடிக்க வேண்டும், விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பவுல் மூன்று காரியங்களை சொல்லுகின்றார். போராட்டத்தை போராட வேண்டும், ஓட்டத்தை முடிக்க வேண்டும், விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதே சற்று வித்தியாசமாக ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நாலிலே, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், ஓடுகிறவர்களுக்கு பரிசு உண்டு. முதலாவது ஓடினார், முதலாவது ஓடுபவர்கள் அந்த கோட்டை பார்த்து தான் ஓடுவார்கள். யார் விசிலடிக்கிறா, யார் கீழே விழுறாலாம் பார்க்கவே மாட்டாங்க. அதைத்தான் சொல்லுகின்றார், பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளதாக ஓட வேண்டும் என்று சொல்லி. அதே ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே பாருங்கள், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று சொல்லிவிட்டு, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார் என்று சொல்லுகின்றார். ஆண்டவருடைய வருகைக்கு நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டு என்று சொன்னால் நமக்கும் அந்த நீதியின் கிரீடம் கிடைக்கும். அதைத்தான் சொல்றார் பவுல், எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய வருகையை விரும்பி அதுக்கு தயாராக இருந்து சொன்னால் உங்களுக்கும் நீதியின் கிரீடம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அதே சற்று வித்தியாசமாக எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட வேண்டும் என்று சொல்லுகின்றார். நமக்கு ஒரு ஓட்டம் உண்டு, எப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் முன்குறித்திருக்கின்றார். அதில் எப்படி ஓட வேண்டும்? பொறாமையோடு அல்ல, பொறுமையோடு ஓட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகின்றார். இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீதிய பொறுமையாக இருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாரோடு ஒட்டி கொண்டு அடங்கி நடந்து ஆண்டவருடைய சந்ததியை பெற்றெடுத்த ரூத் வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஸ்டர் ராக்லன், மிஸ்டர் ஷுவார்ட்ஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை குறைந்த செலவில் இருபது பேரை கொண்டு உங்கள் பகுதியிலே வந்து ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புகிறோம். சங்கீதக்காரன் சொல்லுமா போல, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்தவருடைய நாமத்தை உயர்த்துவோமா என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்ற விரும்புகிறோம். எங்களை அழைத்து ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்த நாங்கள் விரும்புகிறோம். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். நல்ல ஒரு ஜெபத்தை கேட்டு பிற்பாடு எங்களை அழையுங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். நன்றி.